விழுந்தா என்ன நிலைமை? அங்கால குளம்.
இன்றைக்கு நான் முதலையே பார்த்தே ஆகணும். துடுப்புல வலிச்சு கொண்டு போறது. இப்ப இன்ஜின் போட் இல்லை இது. உறவுகள் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு இப்ப எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா இன்றைக்கு கொக்காவில நிக்கிறோம். அதாவது கிளிநொச்சியில இருந்து சரியா பன்னெண்டு கிலோமீட்டர், வவுனியா பக்கம் பன்னெண்டு கிலோமீட்டர் அந்த சந்தியில நிக்கிறோம். ஏன் இங்க வந்து நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நடுக்காட்டுக்கு பயணம் மேற்கொள்ள போறோம். நடுக்காட்டுக்குள்ளவே எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபுல்லா உங்களோட ஷேர் பண்றதா இந்த வீடியோட நோக்கமா இருக்கும். வாங்க, வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டா இருக்க போது வாங்க உள்ள போய் வீடியோ ஃபுல்லா பாப்போம். எவ்வளவு ஆறு கிலோமீட்டர் நான் கொக்காவில இருந்து கொக்காவில இருந்து ஆறு கிலோமீட்டர் சரியா ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் கடையே இல்ல.
அதுக்கு பிறகு இங்கால தான் கடை இருக்கு. இந்த
இடையில பெட்ரோல் எல்லாம் மோட்டர் உருட்டல என்ன? உங்கள்ட்ட பெட்ரோல் கிடக்கா? பெட்ரோல் இல்ல. உங்கள்ட்ட பெட்ரோல் இல்ல. கடவுளே. இல்ல இல்ல, நான் அடிச்சுட்டு தான் வந்தேன். நான் டேக்கில அவசரத்துக்கு நின்று தானே சரி உருட்டல என்ன? இப்படி இருக்கிறாங்களோ தெரியா இங்க எல்லாம். முருவண்டியில அடிச்சுன்னு வர வண்டியா இடையில நின்றா உருட்டலாம். கொக்காவில இருந்து
பார்த்துக்கிட்டு.
இறக்கத்தை பார்த்தாரு கொஞ்சம் ஊத்தி தந்தா தான். ஐயா வந்து பாத்தீங்கன்னா எங்களை சொந்தக்காரர் தான். என்ன முறை? ஆமாமா ஆமாமா முறை என்ன சொந்தக்காரரும் கடை வச்சிருக்காங்க.
ஆ அப்போ ஆமாம்.
இப்ப வந்த இடத்துல ஃப்ரீயா ஒண்ணு கிடைச்சி அதை குடிக்க ஒன்று இருக்கு. இப்ப வாங்க மிச்சத்தை போய் பாப்போம். வாங்காலே என்ன மேல சத்தம் கேக்குது? குருவி கூடா எங்க இருக்கு? இது என்ன மேல என்ன சரி பாக்கலாமா? மரத்துல தோடாங்க குளம் என்ன
இது புத்தோட்டாங்குளம் பார்த்தீங்களா?
எவ்வளவு நாள் இருக்கு? நாங்க இங்க வந்து ஒரு வருஷம் வருமா?
ஒரு வருஷம் வரும். இங்க ஃபுல்லா காடு தான் இருந்தது, இப்ப வெட்டிட்டாங்க எல்லாம்.
கூட
ஃபுல்லா காடு, வயலும் வச்சுட்டாங்க.
வட்டி இந்த முறை வயலம் வச்சுட்டாங்களே.
முழுக்க காடு தான். வேலியெல்லாம் அடைச்சு முதல் வேலியும் இல்லை ஒண்ணும் இல்லை, முழுக்க காடு தான்.
அதுதான் அது சரி.
இப்ப இவ்வளவு இந்த துண்டு மட்டும்தான் வெட்டி இருக்கு. அங்கால முழுக்க காடு தான். பார்த்தா தெரியும். அதை பாட்டு குளம் வந்து அதுக்கு அங்கால காடு, நடுவுல குளம் இருக்கு.
ஓ எஸ்.
ஆனா இப்படி இடம் தான் எனக்கு பிடிக்கும். இந்த வீடு
இந்த வேணா குளக்கட்டால விட்டுருக்கலாம். என்ன குளக்கட்டால விட்டுருக்கலாம்.
ஆஹ்
வந்துக்கலாம்ல ரோட்டால வந்து சரி பரவாயில்ல.
அங்கால குளம் இருக்குதான், அங்கால பார்ப்போம். நடு காட்டு பாதை,
பாட்டு பாருங்க. அப்படியே காளி கோயில் எங்காட்ட நாங்க
அதுக்குள்ள கோயில். இது
ஒரு கையால ஒரு சைடுல புடிடா போனோம். காளி கோயில். நான்
இது திருவிழா டைம்ல விலத்துல சனம் தான் இருக்கும். காடு தான், காடு கோயில் தான்.
இந்த சேனல்ல வந்து மூன்றாவது நாலாவது வீடியோ ஒன்று நினைக்கிறேன். இந்த கோயில் ஃபுல்லா எடுத்து போட்டேன். இது செகண்ட் வியூ.
மரத்துக்கு அடியில ஒரு சின்ன கோயில். அங்கால புல்காடு. பின்ன டைம்ல யானை எல்லாம் மாறு இருக்கலாம், நடந்து போறது.
இந்த ஜானேட்ட தான் சிக்கிற மாதிரி இல்ல.
யானை யானை சிக்கி எங்க அடி வாங்குற மாதிரி இல்லை. யானை லத்தி இதுல வழி இருக்கிறது இப்போ இல்ல உள்ள.
மெயின் ரோட்டு மாதிரி. ஆனா ஆட்கள் இருந்து கிடக்கிட தான் வருவாங்க. அந்த இதால ரோட்டு மாதிரி போறது காடு, ஃபுல் காடு.
ஓ
ஒழுங்கு மாதிரி போகுது. அதுக்குள்ள காட்டுக்கு போயிட்டு
இதான் நேரையா இதுக்கா வருதா
வா இருக்கலாம்.
குளத்துக்கா?
ஓ இருக்கலாம். இருக்கிற பாதையே இல்லை போல. பாருங்க எப்படி காடா இருக்குது. தனி காடு தான், ஃபுல்லா காடு.
ஓ
ஆனா நல்ல இடம் உண்டு என்ன.
இது மருதம் குளக்காட்டு போல கிடக்கு. மருதம் குளம் எதால போக போறோம்?
ம்
குளக்காட்டாலையா?
உலக்கட்டாலையில
குளக்காட்டெல்லாம் போக வேண்டி வரும் போல இருக்கு இல்லையா?
பரவாயில்ல போ, அதுக்காக போகலாம்.
ஆஹா,
உலக்கட்டால போகலாம். போக மட்டும்தான் பாதையில பாருங்க மாட்டிக்கிட்டிய பங்கு.
உங்களால போகலாத பங்கு
போகலாம் போகலாம் போகலாம். போனா புதஞ்சிரும் போல.
புதஞ்சா உருட்டலாண்டை.
புதையுமா கிடாங்க அதுக்கு.
அங்கால கன தூரமோ?
ஆ போகலாம் போல போ
அங்கால நிறைய தூரமோ? நான் தனியா எடுக்கிறேன், எடுத்து பார்ப்போம்.
போகலாம் போல. ஒரு மாதிரி போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் குளம் நடு காடு வந்த பாதையை பாருங்க.
குளம் வண்டு வரைக்கும்
ம் குளம் பாருங்க. ஒரு இடம் உண்டு குளக்காட்டு. இந்த போட்டெல்லாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். போட்டில் போக முடியும்.
துடுப்பெல்லாம் இருக்கு. இதுதான் நான் தம்பி துடுப்பெல்லாம் இருக்கு.
ம்
என்ன மீன் பிடிக்க போலாமா? இது எப்படி பின்பக்கத்தால வலிக்கிறதா முன்னால வலிக்கிறதா?
பின்பக்கத்தால ஜால அப்படிதான்
இப்படியா? ஓகே.
இப்படிதான் பழிக்கிறது. இப்போ போக வலிக்கிட்டு நடு காட்டுக்குள்ள தனி குளம் மாட்டின உண்டா சேர்த்தி தான்.
இன்றைக்கு எப்படி வீட்டை போறேன்னு தெரியாது, வந்துட்டோம். கூகுள் மேப்லயே இல்லாத இடம், கூகுள் மேப்லயே இல்லாத இடம் போல கிடக்கு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுத்தி வர காடு தான். கொஞ்சம் லேட் ஆயிட்டோம், கொஞ்சம் லைட் ஆனாலும் சரி.
ஓ
பாட்டா கிடக்கு, போட் கிடக்கு, ஆக்களை காணல. கேட்காம எடுத்து யார் அடிக்க வராங்க.
என்னால அடி வாங்க இல்ல,
குட்டி போட் ஒண்ணு தானே, எல்லாம் குட்டி மாதிரி இருக்கானா.
அவன் இந்த துடுப்புகளை உடைச்சிடக்கூடாது.
இதுக்கு முதல்ல நிக்குமோ மருதங்குளத்துக்கு முதல்ல இருக்காமனு கதை அடிபட்டது உண்மை.
முதல்ல இந்த இதுதான் இதுக்கு தான் முதல்ல கூட திரும்பி போனாதான்
திரும்பி போனாதான் வீடியோல வரும், இல்லாட்டி அதுவும் இல்லை.
அதுவும் இல்லை.
அங்க அவர் பலிக்கிட்டார் பிடிக்கிறதுக்கு. ஓகே, நல்லா இருக்கு துடுப்பு. என்ன துடுப்புல வலிச்சு கொண்டு போறது. இப்ப இன்ஜின் போட் இல்லை இது. இது வந்து துடுப்பு வலிச்சு கொண்டு தான் போகணும். அவர் வலிக்கிற வேகத்துக்கு தான் அது போகும். தம்பி நல்லா இருக்குல்ல அது?
ம்
இது வந்து இன்ஜின் இல்லை, ஆல்டு பவர்ல தான் போகும். அவர் வந்தோடனே தள்ளினார், எடுத்தார், வலிக்கிட்டார். நல்லா இருக்கு.
நாங்க இப்ப எடுத்தோன்னு போயிருந்தா சரி.
என்னத்துக்கு அங்கால பக்கத்துல கட்டியிருக்கேன்னா மெல்லிய போட்டு தானே, அதனால எங்களை திரளாம கட்டியிருக்கு போல இருக்கு. ஏன்னா அதுக்கு தான் கட்டியிருக்கு சப்போர்ட்டுக்கு. இப்ப மெல்லிய போட்டல்லோ பெரும்பாலும் வந்து தாமரை கொடியில சிக்கிட்டேன்னு தான் நினைக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் தானே போயிருக்கோம். ஆனா நல்லா இருக்குது. திடீர்னு வந்தார், தள்ளினார், எடுத்தார், போறார். நல்லா இருக்குன்னு சென்டர்ல நின்னோடு திருப்புறாரு. நாங்கால
ம் அதான் துடுப்பால தான்
துடுப்பால தான் திருப்புறாரு. உடம்பு உடம்பாலையும் அப்படி இந்த துடுப்பாலையும் அப்படியே திருப்புறார்.
போட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் நல்ல இடம் உண்டு.
சட்டப்படி இடம் உண்டு.
இயற்கையான அழகை விட வேற ஒரு அழகு
உண்மைதான்.
விழுந்த ஏற்ற நிலைமை அங்கால குளம். ஐயோ ஆக்கள் இப்ப போகும் நிக்கிறாங்க. தண்ணி இது அந்த மருதங்குளம் தான் தண்ணி. இந்த குளம் தான். அந்த குளத்துல நாங்க இப்ப பார்த்தோம் தெரியுமா, அந்த குளத்துல இருந்து அந்த தண்ணி
போக வேணும்.
இதுக்குள்ள ஒழுங்கு இருக்கு. இதுக்குள்ள வயல் வயல் விதைச்சிருக்காங்க. காட்டுக்குள்ள வயல்.
அட எங்கேயாவது முதல்ல சந்திக்காதோடா. ஆடா
இதான் முதலப்பாளின்னு சொல்றது. இந்த இடம் தான் முதலப்பாளி. இதுக்கு முதல கூட நிக்க இந்த டைம் இல்ல போல முதல கூட நிக்கிறபடியா தான் முதலப்பாளின்னு சொல்லுவாங்க.
இன்றைக்கு நான் முதலைய பார்த்தே ஆகணும். ஆ
அவர் முதலே
தம்பி, இப்ப என்ன சீசன்? வாழைப்பழ சீசனா இல்லையே?
இல்ல
வீரப்பழம், கரம்ப, சூரப்பழம் ஒன்றுமே இல்லையா?
இல்ல ஒன்றுமே இல்ல. பாப்போம், போய் பாப்போம். இந்த மரத்தை பாருங்க முதல்ல, அது எவ்வளவு பெருசா இருக்கு.
அது சரிதான்.
வாழை மரம் காட்டு நடுக்காடு
சூரப்பழம் இருக்கு தம்பி, சூரப்பழம் இருக்கு.
இருக்குதா?
ஒரு பழம் இருக்கு எனக்காண்டி,
ஒரு பழம் எனக்கு இல்ல. சரி பாப்போம்.
ஒரு பழம் இருக்கு. பழம் இல்லது காய். வாங்க வேற பழம் இருக்கு.
இந்த இருக்கு மேல.
இருக்கா? கருப்பா இருக்கும் பழம் வேண்டா. கிட்ட அப்படிங்கோ. ஓ நல்லா இருக்குண்ணே.
இந்த பழம்.
ம் ம் வா உள்ள போ. இது எத்தனை பேர் ஆஞ்சி சாப்பிட்டுக்கிறீங்கன்னு தெரியல. நானும் கனநாள் கிளிநொச்சியில கனகாலம் கண்டுத, இப்பதான் கனகாலத்துக்கு அப்புறம் எடுக்கிறேன். உண்மையில நல்லா இருக்கு. இந்த சீசனுக்கு தான் வந்திருக்கிறவனே.
ம்
இந்த சீசனுக்குள்ள காட்டுக்கோழி பிடிச்ச நல்ல சதப்பிடிப்பா இருக்கும் கோழி இறைச்சி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம பிடிச்சது இல்லை. தான் அப்படி அங்களா போ, கடிக்கும் போடும்.
போமா ஓடுது கோழி அதுக்குள்ள என்ன ஓடுது? உங்க வரதுல ஓடுது. குரங்கு மாதிரி தெரியல அதை பார்க்க, என்னன்னு தெரியல.